தூத்துக்குடி அருகே உள்ள மாப்பிள்ளையூரணி பஞ்சாயத்தில் நடைபெற்ற கிராம சபை கூட்டம். வீரபாண்டிய கட்டபொம்மன் வேடமணிந்து மனு அளித்த கல்லூரி மாணவி. இதில் கலந்து கொண்ட பொதுமக்கள் பல்வேறு அடிப்படை வசதிகளை செய்து தர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். நாட்டின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு தூத்துக்குடி அருகே உள்ள மாப்பிள்ளையூரணி பஞ்சாயத்து ஜோதிபாசு நகர் பகுதியில் கிராம சபை கூட்டம் இன்று நடைபெற்றது. இதில் அந்த பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இதில் மாப்பிள்ளையூரணி பஞ்சாயத்திற்குட்பட்ட பகுதியில் சாலை வசதி, குடிநீர் வசதி, மின்விளக்கு வசதி மற்றும் வடிகால் வசதி, இலவச வீட்டுமனை பட்டா உள்ளிட்ட அடிப்படை தேவைகளை நிறைவேற்ற பஞ்சாயத்து நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டுமென பொதுமக்கள் கோரிக்கை விடுத்தனர். அப்பொழுது கல்லூரி மாணவி ஒருவர் வீரபாண்டிய கட்டபொம்மன் வேடமணிந்து கோரிக்கை மனுவை அளித்தார்.
அதை செய்து தரணும் அப்படிங்கிறது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உப்பள தொழிலாளர்கள் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய சாலை அழகாபுரி உப்பு சங்கத்தில் இருந்து அந்த ஓடை வழியாக செல்லக்கூடிய அந்த சாலை அதை வந்து தார் சாலையாக மாற்றி தரணும். பாதை இருக்குது. நைட்டில் உப்பள தொழிலாளர்கள் உப்பு சமக்கிறதுக்கு பாத்தி வர்றதுக்கு நைட்டில் பன்னெண்டு மணி ஒரு மணிக்கெல்லாம் போகிறாங்க. அந்த வழியாக வந்து மின் விளக்குகளும் அமைச்சு தரணும். இப்போ நம்ம ஊராட்சி பகுதியில் ஏராளமான மின் விளக்கு அமைக்கப்பட்டிருக்கு. அந்த பகுதியிலையும் மின் விளக்கு அமைச்சு தரணும்னு சொல்லி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் கேட்டுக்கிட்டு தான். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தூய்மை பணியாளர்கள் அவங்க வந்து தேங்குது. தலைவர்கிட்ட சொன்னோன்னு அந்த வேலை நடக்குது. ஆனால் இந்த சம்பளத்தில் தூய்மை பணியாளர்களுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முந்நூற்றி பதினஞ்சு ரூபா குறைந்தபட்ச சம்பள சட்டம் மாவட்ட ஆட்சியர் அமுல்படுத்தியிருக்கு. ஆனால் வந்து அதே மாவட்டங்களுக்கு இந்த சம்பளம் என்பது இல்லை, வெறும் ஐயாயிரம் ரூபா தான் கிடைக்குது. அவங்களுக்கு கூடுதலான சம்பளம் வேணும் அப்படிங்கிறது அவங்கள மற்ற பணிகளுக்கும் பஞ்சாயத்து நிர்வாகம் பயன்படுத்துறீங்க. ஆனால் அவங்களுக்கு அந்த போதுமான ஊதியம் என்பது இல்லை. நிரந்தர தூய்மை பணியாளர் என்பது குறைஞ்சிருக்குது. அப்போ அவங்களையும் கூடுதலாக நியமிக்கணும்னு சொல்லி இந்த நேரத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் கேட்டுக்கிட்டேன்.
வந்து கிராம சபை கூட்டம் கட்சி சார்பா ஏதாவது பேசணும்னு சொன்னா நாங்க இது பண்ணுவோம். இந்த கிராமத்துல உள்ள கோரிக்கைகளை வலியுறுத்தி சொல்லுங்க. கிராம கணக்குல ஒன்பது கோரிக்கை நிகழ்வுகள்ல குறிக்கப்பட்டுள்ள அந்த பதினோரு இதை மட்டும் நீங்க பண்ணுங்க. இது அன்பான வேண்டுகோள். சரி, இன்னொரு கோரிக்கை, இந்த காமராஜ் பள்ளி அருகே வந்து ஒரு ரெண்டு பாலம் அமைக்கப்பட்டுள்ளது. அந்த பாலம் பொதுப்பணித்துறை எதற்காக அமைக்கிறது? தண்ணீர் வழிந்தோடக்கூடிய பாதையும் கிடையாது. தண்ணி எங்க வரணும்?
சார் சார் வாங்க, ஏன் வாங்க, நாங்க உங்க நீங்க எங்களை கூப்பிடுறோம், நாங்க உங்க கூப்பிட வேண்டியதா போச்சு.
இல்லாம பனிமை நகர்னு நீங்க அதுல போய் இடம் பெற்று கொண்டு வரணும் தலைவரே.
ஊராட்சி சார்பா இந்த மாசத்துக்குள்ள அப்புறம் ஒன்னாம் தேதிக்குள்ள பனிமயமாத நகர் சொல்லி போர்டு வச்சு கொடுத்துருவோம்னு உங்களுக்கு கொடுக்க உறுதிமொழி கொடுங்க. தீர்வைக்கு முறை நாங்கள் பீட அந்த வெள்ளத்தால எல்லாமே கொஞ்சம் லேட் ஆகி போச்சு. கண்டிப்பா அதை நான் முடிச்சு கொடுத்துருவோம். நன்றி.
ரெண்டாவது நான் கிராம அது உறுதிமொழி கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
விடுங்க, கொஞ்சம் எல்லாரும் உட்காருங்க. அப்பதான் இங்க என்ன சொல்றாங்கன்னே உங்களுக்கு புரியும். கொஞ்சம் எல்லாரும் உட்காருங்க. அங்கங்க கூட்டம் கூட்டமா தான் நிக்கீங்க. இங்க என்ன நடக்குன்னு யாருக்குமே பின்னாடி இருக்கிறவங்களுக்கு தெரியாது. கொஞ்சம் உட்காருங்க.
நல்லா பேசுறோம், ஒரு மணி நேரம் பேசணும்.
இன்னைக்கு தான் நான் தெரிஞ்சிருக்கேன். இந்த குமரநகர் மூணாவது தெருவுல ரோடு சுத்தி எடுத்து எல்லா இடமும் ரோடு போட்டாச்சு. குடிக்க தண்ணி வர மாட்டாங்க, குப்பை வண்டி கிடையாது. என்னன்னு நாங்க இருக்கிறது? நாளைக்கு மழை பெய்துட்டுன்னா என்ன செய்வோம்? நீங்க தான் பார்த்து எடுத்து எங்களுக்கு ரோடு போடணும். நீங்க வந்து பார்த்துட்டு போனோம். மூணாவது தெரு தெரியாது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.